காவேரி பார்த்தோம்னா என்ன செய்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம கன்சீவாக இருக்க விஷயத்தை வந்து விஜய்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ஏதாச்சும் சொல்லிட்டு வெளியே போகலான்றப்ப அவங்க அம்மா ஒரு ஒரு வேலையாக சொல்லிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இங்கே போகிறப்ப பார்த்தோம்னா மாமிகிட்ட போய் இந்த விஜய் எங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் இந்த விஜய் வந்து அவங்க தாத்தா பாட்டி பார்க்க போயிட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ கோல்மால் பண்ணுறீங்க, எனக்கு ஏதோ சந்தேகம் வருது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா நம்ம விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, எங்கே இருக்கீங்க? நம்ம வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா வெண்ணிலாவுக்கு எல்லா ஞாபகம் வந்துருச்சு. அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது மறந்தது பூரா போயிட்டு நல்ல ஞாபகம் வந்துருச்சா. அப்போ வந்து நீங்கள் என்னை கைவிட மாட்டீங்களே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. விஜய் வந்து நம்ம காவேரிகிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறதே அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு காவேரிகிட்ட. ஆனால் ஃபோன் வந்து ஆனில் தான் இருக்குது. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத வந்து நம்ம காவேரி கேட்டுட்டு ரொம்ப ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. என்ன விஜய்கிட்ட வந்து காவேரி சொல்லுவாங்களா என்னன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக என்ன மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.